இந்த தொழிலை ஜெயிக்கணும், அப்போ சர்வ காரியங்கள் நடக்கணும். அப்போ இந்த வசியத்தன்மையை எப்படி ஒரு மனிதனுக்கு ஏற்றுவது? ஒரு காரியத்துக்கு போகிறேன், அந்த காரியங்கள் வந்து எனக்கு தடைப்படுது. எந்த வேலைக்கு போனாலும் என்னை வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போவாங்க, 10 பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணு பூராமே வர ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வசியத்தன்மை அவங்க உடம்பில் இல்லைன்னு அர்த்தம். நம்ம மேலே ஒரு அந்யூன்யம், அதாவது மோகனம்னா பூரா மோகிச்சு நம்ம பின்னாடி வர மாட்டாங்க. பெரிய மத்தியஸ்தராக இருக்கட்டும், ஒரு கோட்டாக இருக்கட்டும், வழக்கிலாக இருந்தாலும் இந்த மை வச்சுட்டு போனீங்க, ஜர்வஜனம் மோகனம்னு சொல்லக்கூடிய சந்தனம் நல்ல நாட்டு மருந்து கடையில் போய் நல்ல ஒரிஜினல் கஸ்தூரி 1 கிராம் சர்வஜன மோகனமாகும். ஒரு மனிதனுக்காகப்பட்டவன் 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளாக திருமணம் முடிச்சிடணும். திருமண தடை நிவர்த்துறதுக்கு நம்மளுடைய சிறந்த ஒரு தாந்திரிக முறையும் சொல்லித்தரேன். உங்களுடைய ஜாதகத்தில் கர்ணம்னு சொல்லியிருக்கும் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பந்தயம், ரேஸ், சேவல் சண்டை, இந்த மாதிரி சில பேரும் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய உண்டு. ஜெயிக்கக்கூடிய எந்திரங்கள் இருக்குது. வணக்கம், மேலூர் முண்டா ஜெயநாத சுவாமிகள் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பார்க்கலாம்னு சொன்னால், சில பேர் கேட்கலாம், என்னங்க பூராமே நாங்களாக ஜெயிக்கிறதுக்குண்டான தொழில் விஷயம் ஜர்வஜன மோகனம்னு சொல்லக்கூடிய ஒரு முறைகள் இருக்குது. எளிதில் மக்கள் அனைத்தும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த மோகன முறை தாந்திரிக வித்தை. இது வந்து மாந்திரிகள் கிடையாது, தாந்திரிக வித்தைன்னு சொல்லலாம். அப்போ இதில் எப்படி நம்ம தானே வந்து அதிர்ஷ்டம் வரணும், ஒரு தொழிலில் ஜெயிக்கணும், ஒரு காரியங்களில் ஜெயிக்கணும், ஒரு வியாபார ஸ்தலத்தில் ஜெயிக்கணும். அப்போ இந்த காரியங்கள் போனாலும் எங்களுக்கு தடைப்படுது, இந்த தடையிலேருந்து நாங்கள் ஜெயிக்கணும். ஒருத்தர் வந்து என்னை பார்த்தா கோவப்படுறான், அப்போ அந்த கோபத்திலேருந்து என்னை வந்து அவங்க வந்து ஒரு அந்யோன்யங்கள் அந்த வசியத்தன்மை ஏற்பட்டு அவங்க வந்து என்னை அன்பாக பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு காரியத்துக்கு போகிறேன், அந்த காரியங்கள் வந்து எனக்கு தடைப்படுது, எந்த வேலைக்கு போனாலும் என்னை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, என்னை நிற்க வச்சு வேலைக்கு கூப்பிட்றாங்க, கடைசியில் போனால் என்னை வேலையை வச்சு வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய காலகட்டமும் உண்டு. அதே மாதிரி எந்த ஒரு தொழிலுக்கு போனாலும் சில பேர்த்துக்கு வியாபாரம் இதெல்லாம் போனீங்கன்னா அவங்கள பார்த்த உடனே வாங்க மாட்டாங்க. நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. சில பேர் நம்ம மூஞ்சியை பார்த்துட்டு போய் இன்னொரு கடையில் வாங்குவேன். அது காரணம் நம்மளுடைய வசியத்தன்மை அந்த முகத்தில் இல்லாத காரணம் தான். அப்போ இந்த வசியத்தன்மையை எப்படி ஒரு மனிதனுக்கு ஏற்றுவது, நம்ம எப்படி இதை வந்து தாந்திரிய முறையில் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை எளிமையான முறையில் எப்படி இதை வந்து நம்ம பண்ணலாம்ன்ற முறையும் உண்டு. அதை வந்து முறையை வந்து இன்றைக்கி அதிரகசியமான முறை. இது என்னுடைய குருநாதருடைய கருணையால் மக்களுக்காக நன்மைக்காக இன்றைக்கி வெளியிடுறோம். அப்போ இந்த தொழிலை ஜெயிக்கணும், அப்போ சர்வ காரியங்கள் நடக்கணும். இன்றைக்கி திருமண தடைகளோடு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த திருமண தடைக்கு ஓட முகம் வசியம் இல்லாத காரணம் தான். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போவாங்க, 10 பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணு பூராமே வர ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னான்டா அந்த வசிய முகம் ஆக்கர்ஷணம் இல்லை, வசியத்தன்மை அவங்க உடம்பில் இல்லைன்னு அர்த்தம். அந்த வசியம் இல்லாதனால டக்கு டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ இதை வசியத்தன்மையை எப்படி ஏற்றுவது அப்படின்னா, சில அஞ்சன முறைகளில் மோகினி முறைகள் இருக்குது, சில ஜர்வஜன மோகன முறைகளில் இருக்குது. அப்போ மோகனம் போட்டோம்னா ஒருத்தனுக்கு அந்த ஆட்டோமேட்டிக் காண்பவர் அனைவரும் நம்ம மேலே ஒரு அந்யூன்யம், அதாவது மோகனம்னா பூரா மோகிச்சு நம்ம பின்னாடி வர மாட்டாங்க. நம்ம மேலே பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கும், நம்மள்ட்ட பேசணும்னு அவங்களுக்கு தோணும். அப்போ ஒரு வியாபாரத்தில் இருக்கும்போது நம்மள்ட்ட வந்து பார்த்துட்டு நம்ம முகத்தில் வந்து வாங்க அந்த பொருளை வாங்கக்கூடிய அளவுக்கு அது மாறும். இந்த நிலையும் உண்டு. அப்போ இந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் இதில் ஜெயிக்கணும், நாங்கள் வந்து இதில் பண்ணணும்னு சொன்னால் நம்மளுடைய சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயம் வாழ்க்கையில் 100க்கு 100 ஜெயிக்கலாம். ஏன்னா நீங்கள் எங்களால் அது பண்ண முடியலைங்க சாமி, இது வேலை சாமி, எளிமையான முறையில் ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா நம்மளுடைய வியூவர்ஸ் நண்பர்கள் இருக்கட்டும், நிறையா பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் இது ஃபுல்லாகவே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு தொழில் ஜனங்கள் தொழிலில் ஜெயிக்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம், சப காரியங்களை ஜெயிக்கலாம். ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், பெரிய மத்தியஸ்தராக இருக்கட்டும், ஒரு கோட்டாக இருக்கட்டும், வழக்கிலாக இருந்தாலும் இந்த மை வச்சுட்டு போனீங்க ஜர்வஜனம் மோகனம்னு சொல்லக்கூடிய இந்த ஆற்றலை, திவ்ய ஆற்றலை அப்படியே அந்த முகம் வந்து உள்வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. அப்போ இது எளிதிலே நீங்களே அந்த வீட்டில் செய்யக்கூடிய முறைகளும் உண்டு. சரியா? அதுக்குண்டான மூலப்பொருள் எப்படி இருக்குது, எப்படி செய்யணுன்றதை நான் சொல்லித்தரேன். செய்ய முடிஞ்சவங்க கண்டிப்பாக அதில் வாங்கிக்கலாம். செய்ய முடியாதவங்க வந்து வேணும்னா உங்களுக்கு தேவைன்னா நம்மள்ட்ட இருக்குது. நம்மள்ட்ட நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பணத்தை கட்டிட்டு இப்போ ஜிபே பண்ணிவிட்டு நம்ம அது மூலயமா நம்ம கொரியர் மூலியம் அனுப்பக்கூடிய சர்வீஸு நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது தேவைன்னா பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்களே செய்ய முடிந்தால் 100க்கு 100 கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். இந்த முறையை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சந்தனம் நல்ல நான் நாட்டு மருந்து கடையில் போய் நல்ல ஒரிஜினல் சந்தன பவுட்ரு வாங்கிக்கோங்க. சந்தன பவுட்ரு வாங்கிட்டு கஸ்தூரி 1 கிராம், ஒரிஜினல் கஸ்தூரியாக இருக்கணும். 1 கிராம் வந்து 3500 4000 ரூபாய்க்குள்ள இருக்கும் ஒரிஜினல். அந்த மாதிரி குவாலிட்டியாக வாங்கணும். குவாலிட்டியான ஃபஸ்ட்டு குவாலிட்டி கஸ்தூரி வாங்கிக்கோங்க. சாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் 20 ரூபாய்க்கு கஸ்தூரி, 30 ரூபாய்க்கு கஸ்தூரி கொடுப்பாங்க. அந்த கஸ்தூரியை போட்டிங்கன்னா பொட்டு வழியை தான் வச்சு வேலை ஆக முடியும், அது வேலையாகாது. ஒரிஜினல் கஸ்தூரி வந்து மேக்ஸிமம் 3000லேருந்து 3500 ரூபாய் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒரிஜினல் அந்த கஸ்தூரியை வாங்கிக்கிட்டு இந்த கஸ்தூரியும் இந்த நல்ல சந்தன பவுடரையும் ரெண்டையும் நல்லா வந்து ஒரு கல்வ மாதிரி வச்சாலும் சரி, இல்லை ஒரு இதில் கூட மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொஞ்சம் நெய், நல்ல நாட்டு பசு நெய்யாக இருந்துச்சுன்னா நல்லது. இந்த நெய்யை ஊற்றி நல்லா குழப்பி விட்டீங்கன்னா நல்லா பவுடர் ஆக்கி இதை வந்து மைய மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு சந்தனத்தர், ஜபாதத்தர், சாண்டல், ஏதாச்சும் ஒரு சாண்டல் சேர்த்து பிரயோகம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யுங்க. சர்வ ஜன மோகனமாகும். இதெல்லாம் வந்து அதி ரகசியமான முறை. இதெல்லாம் வந்து எளிமையாக சொல்லக்கூடாது. இருந்தும் மக்கள் நலனுக்காக இன்றைக்கி நிறையா பேர் ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்க கூட இதை ஈஸியாக பயன்படுத்தலாம். இதை வாங்கி அனைவரும் நலமாக வாழ வேண்டும். அனைத்து காரியங்களையும் ஜெயிக்கணும். அனைத்திலும் இன்புற்று நோயற்று வாழ்ந்து புகழ்பெற்று வாழணும் என்று சொல்வது போல நோயற்று வாழ வேண்டும். அனைத்து காரியங்களையும் ஜெயித்து தடையின்றி இல்லாமல் வசியத்தன்மை ஏற்படுத்தி ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட இந்த மையை வச்சுட்டு போனால் நிச்சயம் ஒரு வசிய மாதிரி ஏற்பட்டு திருமணம் அந்த தடைகளை நிவர்த்தியாகி வந்துடும். அதே மாதிரி இன்றைக்கி பார்க்கும் பொழுது திருமண தடை அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு உண்டு. காரணம் என்னடா அது பொண்ணமையலை அந்த வசியத்தன்மை இல்லை அவங்க முகத்தில். அப்போ அந்த கடல் கடந்து வயசு கடந்து, அதாவது பயிர் பருவத்தில் பயிர் செய்யின்னு சொன்னேன். பருவத்தில் எவன் பயிர் செய்கிறான்? ஒரு நாற்று நெல் நடுறான், 30 நாளைக்குள்ள அதை பிடுங்கி நடணும். அப்போத்தான் அது வரும்போது 90 நாளில் சிறப்பான கதிர் நெல் பணிகளை கொடுக்கும் அப்படின்றேன். அப்போ நீ வந்து ஒரு மனிதனுக்காகப்பட்டவன் 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளாக திருமணம் முடிச்சிடணும். நீ அதை விட்டுப்புட்டு 35 40 போய் நொட்டிக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு திரிஞ்சிட்டு கடைசியில் வந்து நான் பொண்ணு வாங்கணும் பொண்ணு வாங்கணும்னா காதி கிழவனாக பிறகு உனக்கு எப்படி பொண்ணு கொடுப்பேன்? அப்போ நீ அந்த இளமையை வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அப்போ குழந்தை பாக்கியங்கள் போகும்பொழுது தடை ஏற்படுது. அப்போ இந்த திருமண தடை நிவர்த்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, திருமண தடை நிவர்த்துறதுக்கு நம்மளுடைய சிறந்த ஒரு தாந்திரிய முறையும் சொல்லித்தரேன், அதையும் கேட்டுக்கோங்க. என்ன ஒரு தாந்திரிகம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு திருமண தடை ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய கர்ணம் அதுக்குண்டான அதிதேவதை என்னன்னு பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் கர்ணம்னு சொல்லியிருக்கும். இந்த கர்ணத்தில் உங்களுடைய அந்த அந்த கர்ணத்துக்குண்டான அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த அதிபதியை வணங்கி வர வேண்டும். அந்த கோயிலுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணி வந்தால் உங்களுக்கு அந்த திருமணத்தடை நிவர்த்தியாகி நலம் பெற்று வாழலாம். ஏன்னு சொன்னால் அந்த கர்ணம் ஒரு மனிதனுக்கு அந்த கர்ணம்னு சொல்லக்கூடியது பக்காவாக வேலை செய்யக்கூடிய இருக்கும். அப்போ அதுவும் இல்லாமல் இன்னொரு பரிகாரம் ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், திருச்செந்தூருக்கு உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் உங்கள் பேரெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதை அர்ச்சனை பண்ணி வந்தால் உங்களுக்கு விரைவில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து நேர்த்திரையான உண்மை.
திருச்செந்தூர் முருகன் திருமணத்துக்குரியவர் திருச்செந்தூர் முருகன். அப்போ இந்த திருச்செந்தூர் முருகனையே உங்களால் முடிந்தால் உங்களுடைய கர்ணனுடைய தேவதையாகப்பட்டது, அந்த கர்ணமாகப்பட்டது ஜாதகத்தில் முக்கியமான ஒன்று. இந்த கர்ணத்தில் வரக்கூடிய அந்த கர்ணத்தின் நாதர் ஆர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதாவது அதிதேவதைகள் இருக்கும், அந்த அதிதேவதை ஜாதகத்தில் போட்டிருப்பாங்க. இந்த கர்ணத்துக்கு இந்த அதிதேவதைன்னு சொல்லி அந்த அதிதேவதையை போய் வணங்கி வந்தால் உங்களுக்கு எளிதிலே அந்த தடைகள் நிவர்த்தியாகி திருமணத்துக்கு வரை வழி இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை வந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்றி போய் வழிபட்டு வேண்டி வந்தாலும் திருமணம் விரைவில் நடந்துவிடும். அதுபோக நம்மளிடமே சில திருமண தடை தாயத்து எந்திர முறைகள் இருக்குது. அதி ரகசியமான எந்திரங்கள் திருமணங்கள் விரைவிலே கைகூடக்கூடிய அளவுக்கு அதுக்குண்டானது இருக்குது. அதே மாதிரி அஞ்சன முறையும் மை முறைகளும் இருக்குது. வேணுமுன்றவங்க நம்மள்ட்ட ஆன்லைன், அதாவது ஜிபே பண்ணிவிட்டு நம்மளை கொரியர் மூலியமும் நம்ம அனுப்பிவிடக்கூடிய முறையும் இருக்குது. நேரடியாகவும் வந்து வாங்கிக்கிறதுன்னு இருக்குது. பரிகார முறைகள் பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த முறையில் இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக அந்த திருமண தடையை நிவர்த்தி பண்ணி அதை திருமணத்தை நடத்திக்கலாம். இதுக்கு மேக்சிமம் வந்து உங்களுடைய அந்த கோயிலுக்கு போய் வர்றது சிறப்பான ஐடியா இருந்தும் நம்மளை உங்களுக்கு தேவைன்ற மட்டும் நபர் மட்டும் கண்டிப்பாக அணுவீங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான வழி முறுத்து வழி வகுத்து தரேன். திருச்செந்தூர் முருகனை கண்டிப்பாக வணங்க, நல்லது நடக்கும். உங்களுடைய குலதெய்வங்களை நல்லபடியாக வணங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருமண தடையை நிவர்த்தியாகி வரக்கூடியதற்கு இருக்குது. அதிரகசியமான திருமண தடைக்கு உண்டான எந்திரங்கள் நம்மளிடம் இருக்குது. அதுக்குண்டான அஞ்சன முறைகள் இருக்குது. அதை வாங்கி பயன்படுத்தினாலும் 120 நாள், 4 மாதம் 120 நாளுக்குள்ளாக திருமணம் கண்டிப்பாக நிறைவேறிவிடும் அப்படின்றது உறுதியான உண்மை. திடீர் அதிர்ஷ்டம் எது வருது? பந்தயம், ரேஸ், சேவல் சண்டை, இந்த மாதிரி சில பேரும் அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்கக்கூடிய உண்டு. ஜெயிக்கக்கூடிய எந்திரங்கள் இருக்குது, அதுக்குண்டான அஞ்சன முறைகள் இருக்குது. இந்த எந்திரங்கள் வந்து அவங்க அனுபவிச்சுக்கிட்டா சர்வ காரியங்களிலும் செய்யக்கூடிய ஜெயம் அடையக்கூடிய அளவுக்கு வந்துடும். ஒரு விளையாட்டுக்கு போகும்பொழுது அவங்களுடைய அந்த சிறப்பாக அவங்க வந்து அதில் செயல்பட்டு அவங்களுக்கு அந்த தனம் என்பது வரக்கூடிய அதிகாரத்தை கொண்டு வர்றது இந்த இது இருக்குது. இது வந்து நம்மளோட மைய முறைகளும் இருக்குது. இதுக்குண்டான எந்திரம் அதிரகசியமான அதிர்ஷ்டம் பெறக்கூடிய எந்திரம் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தாயத்து முறையில் போட்டு அவங்களுக்குடைய அஞ்சன முறையில் நம்ம கொடுப்போம். கொடுத்தோம்னா அவங்க அந்த அதிர்ஷ்டத்தை எளிதில் தட்டக்கூடிய தட்டி போகக்கூடிய கனி எட்டில் வரக்கூடிய அளவுக்கு இந்த அதிர்ஷ்ட நிலை உண்டு பண்ணும். இதை போட்டு போனாலுமே எந்த இடத்துலையும் ஜெயிப்பீங்க. தோல்வின்றது நிலைக்கு அது தள்ளப்படாது. அந்த அளவுக்கு அதோடைய நிலை கொண்டு வரும். அது வெளியில் தான் போடுற மாதிரி இருக்கும். வெளியில் போடக்கூடிய அதோடைய நம்மளுடைய நேரடி கான்டாக்ட் பண்ணால் அதோடைய விளக்கத்தை முறைகள் சொல்லித்தரோம். சொல்லி அது உண்டான ப்ரைஸு என்னன்றதை நம்ம சொல்லுவோம்.